அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற தகவல் அட்சய திருதியை ஏன் கொண்டாடப்படுகிறோம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். தமிழ் மாதமான சித்திரை மாதத்தின் வளர்ப்பிறையான அமாவாசை மூன்றாம் நாள் அன்று அட்சய திருதி கொண்டாடப்படுகிறது. அட்சய திருதியை அன்றுதான் பிரம்மன் உலகத்தை கிருத யுகத்தில் தோற்றுவித்ததாக புராணங்களில் கூறப்படுகிறது. குறிப்பாக காக்கும் கடவுளான விஷ்ணுவால் தான் கிருத யுகம் தோற்றுவிக்கப்பட்டது என்று புராணங்கள் சொல்கின்றது. அதுபோல திருமால் தன்னுடைய ஆறாவது அவதாரமான பரசுராம அவதாரத்தை எடுத்தது இந்த அட்சய திருதியை நாளில்தான் என்று இந்து புராணங்களில் சொல்லப்படுகிறது. இந்து கடவுளின் தெய்வமான அன்னபூரணி தேவி அவதரித்தது இந்த அட்சய திருதி நாளில்தான். அதுபோல பகவான் கிருஷ்ணர் தனது நண்பர் குசேலருக்கு செல்வங்களை அள்ளி கொடுத்ததும் இந்த அட்சய திருதியை நாளில்தான். மேலும் புனித நதியான கங்கை நதி அட்சய திருதியை நாளில் தான் பூமிக்கு கொண்டு வரப்பட்டதாக சொல்கிறார்கள். எனவே இந்நாளில் புனித நீராடுவது மிகவும் புண்ணியமாக கருதப்படுகிறது. குபேரர் மகாலட்சுமியை வழிபட்டு செல்வத்தை நிர்வகிக்கும் பொறுப்பை இந்நாளில்தான் பெற்றதாக புராணங்கள் சொல்கிறது. முக்கியமாக திருமால் மனதில் திருமகள் இடம் பிடித்த நாள் இந்த அட்சய திருதியை நாள் என்று கூறப்படுகிறது. இதனால்தான் இந்நாளில் லட்சுமி தேவியை மட்டும் வழிபடாமல் பெருமாளையும் சேர்த்து வழிபட வேண்டும் என்று சொல்கிறார்கள். அட்சய திருதியை நாளில்தான் மகாபாரதத்தில் பாண்டவர்கள் வனவாசம் சென்றபோது அட்சய பாத்திரத்தை பெற்றதாக புராணங்கள் சொல்கின்றன.